ஏழாவது, அன்பானவர்களே, ரொம்ப பேர் வந்து என்கிட்ட வந்து இந்த கட்சிகள் ஐமுனை போட்டியாக அந்த அதிமுக, திமுக, தவெக, இவி இந்த மாதிரி எல்லாமே எல்லாம் வந்து யார் வருவாங்க போவாங்க, யார் ஜெயிப்பாங்க அப்படி என்கிட்ட கருத்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு நான் அரசியல்வாதியோ அரசியல் தெரிந்தவனோ நிச்சயமாக கிடையாது. எனக்கு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை பிடிக்கும். மற்றபடி அரசியல் கிரசியல் எதுவும் தெரியாது. எவன் வந்தான் என்ன செத்தா என்ன எனக்கு அதை பற்றி அவசியமாக கிடையாது. எனக்கு முதல்ல இந்த போலீஸ்காரன் பக்கத்தில் நிற்கிறது, இந்த அரசியல்வாதி பக்கத்தில் நிற்கிறது, இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. எங்கிட்டயே நானே வச்சுன்னுக்கிறேன் இப்போ 10-15 லட்சம் ரூபாய்க்கு பொறுமானமான கேமராஸு. அதனால் எனக்கு இந்த மாதிரி அவன் பக்கத்து, நான் சினிமாவில் 18 வருஷம் இருந்தேன். எவன் கூட, ரஜினிகாந்த் கூட, கமலஹாசன் கூட, சரத்குமார் கூட, யார் யார் கூட இருந்திருக்கிறேன், விஜய் கூட, யார் யார் கூட பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நான் விரும்ப மாட்டேன். என்னை நானே ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவேனே தவிர இன்னொருத்தன் பக்கத்தில் போய் நின்றுக்கின்னு அவன் மூஞ்சி முகர கட்டையோடு நான் நின்றுக்கின்னு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க, இந்த சினிமா, இந்த அடுத்த வீடியோலேயே சொல்கிறது, சினிமா, இந்த சீரியலு, இது இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனில் இந்த reels போடுறது, அப்படி காசு கொடுப்பான் அப்படிலாம் நினச்சிங்கன்னா அது தப்பு. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.